இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. சூர்யா நேராக தன்னுடைய அறைக்கு சென்றான். அங்கு கட்டிலில் ஒரு ஓரமாக அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் கமலி. இவன் கதவை திறந்து வந்த சத்தம் கேட்டவுடன் வேகமாக அங்கிருந்து எழுந்து ஒரு ஓரமாக போய் நின்று கொண்டாள். நேராக குளியலறை சென்று குளித்து முடித்துவிட்டு ஃப்ரெஷ் ஆகி வேறு உடை அணிந்து வந்தவன் அவள் அப்பொழுதும் அங்கேயே நின்று கொண்டு அழுது கொண்டிருப்பதை பார்த்து, ஏன் இப்படி நின்று அழுதுட்டே இருக்க, எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு படு என்று கத்தினான். உடனே அவள் அவனை நிமிர்ந்து பார்த்து, இந்த கத்துற வேலையெல்லாம் நீங்க என்கிட்ட பண்ணக்கூடாது, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க என்று தைரியமாக அவள் கூறியதும் சுர்ரென்று அவனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. நேராக அவளின் அருகே வந்தவன் அவள் தலைமுடியை பிடித்து, என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டே போற, ஏதோ தாலி கட்டிட்டு அப்படியே விடக்கூடாதுன்னு பாவம் பார்த்து உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கீழே எங்க அம்மா அப்பாவையும் மதிக்காம நீ மாட்டுன்னு மேலே ஏறி வர. எங்க அம்மானா எனக்கு உயிர், அவங்களுக்கு அப்புறம்தான் மத்தவங்க எல்லாம். இன்னொரு வாட்டி எங்க அம்மாவை நீ அலட்சியம் பண்றதை நான் பார்த்தேன், அந்த நிமிஷமே நான் உன்னை கொன்னு போட்டுருவேன், ஜாக்கிரதை என்று மிரட்டினான். கமலிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் நடந்து கொண்ட விதம் அவளுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது கூட தெரியவில்லை. அதுவும் தன் மனைவி என்று ஆன பிறகு அவளிடம் இப்படி தரக்குறைவாக நடந்து கொள்வதெல்லாம் என்ன மாதிரியான ஆம்பளத்தனமோ என்று மனதுக்குள்ளே நினைத்தவள் அவன் கையை பிடித்து தள்ளிவிட்டு வேகமாக குளியல் அறைக்குள் சென்றாள். அதை பார்த்தவன் இன்னும் கடுப்பாகி, எவ்வளவு திமிரு இருந்தா என் கையை தட்டி விட்டுட்டு போவ, இருடி உன்னை பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக சென்று லைட்டை எல்லாம் அணைத்துவிட்டு கட்டிலில் படுத்து விட்டான். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தவளுக்கு அறை முழுவதும் இருட்டாக இருக்க என்ன செய்வதென்றே புரியவில்லை. எந்த பக்கம் செல்வதும் என்று தெரியவில்லை. இந்த அறைக்கு முதல் முறையாக வந்திருப்பதால் கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்தது. லைட் போட்டா ஒருவேளை இந்த சைக்கோ நம்மள திட்டுவானோ, அதுவும் இல்லாம அவன் படுத்துட்டான், இதுக்கு மேல அவன்கிட்ட வாயை கொடுக்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. கடவுளே, எப்படியாச்சும் போய் அந்த பெட்டை மட்டும் புடிச்சு நான் படுத்துடணும். இவ்வளவு தப்பு பண்ண இவனே பெட்ல ஹாயா படுத்து தூங்கும் போது ஒரு தப்புமே பண்ணாத நான் எதுக்கு சோஃபால தூங்கணும், நானும் பெட்ல தான் படுப்பேன், இவன் என்னதான் செய்யறான்னு பாத்துடலாம் என்று தத்தி தத்தி தடுமாறி வந்து கட்டிலில் முட்டிக்கொண்டாள். ஆ என்று கத்தியவள் இதுதான் கட்டில் என்று தெரிந்ததும் அப்படியே கையை வைத்து தடவி தடவி அதில் படுத்து விட்டாள். காலையிலிருந்து அழுது அழுது டயர்டானதால் கண்களுக்கு ஓய்வு தேவை என்பது நன்றாகவே தெரிந்தது. படுத்த உடனேயே உறங்கி போய்விட்டாள். காலை அவன் எழுந்திருந்து பார்க்கும்போது அவன் அருகில் படுத்துக் கொண்டிருந்தவள் ஒரு குழந்தையைப் போல உடம்பையும் காலையும் குறுக்கிக் கொண்டு படுத்திருந்தாள்.
அவளையே கொஞ்ச நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தவன், இவகிட்ட என்னவோ இருக்கு, என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்றா, சும்மா எல்லாம் நான் இவ கழுத்துல தாலி கட்டி இருக்க மாட்டேன், இருந்தாலும் இவ ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருக்கா, பார்க்கலாம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு என்று தலையை சிலுப்பிக் கொண்டு எழுந்து குளியல் அறைக்குள் சென்றவன் 10 நிமிடத்தில் குளித்துவிட்டு இடுப்பில் துண்டுடன் வெளியே வரவும் கமலி கண் விழித்து எழுந்து அமரவும் சரியாக இருந்தது. அவனை பார்த்தவுடன் சீ என்று கண்ணெல்லாம் மூடிக்கொள்ளாமல் அவனை வெச்சக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். உடனே சூர்யா, எதுக்கு இப்படி என்ன பாக்குற என்று கேட்டதும் டக்கென்று கண்ணை திருப்பிக் கொண்டவள் எதுவும் பேசாம அமைதியாக இருந்தாள். எழுந்து போய் குளிச்சுட்டு ரெடியாவு போ என்று கூறிவிட்டு அவன் நேராக துணி மாற்றும் அறைக்கு சென்று துணியை மாற்றிக்கொண்டு வந்தான். அறையில் அவளை காணவில்லை. குளிக்க சென்று விட்டால் போலருக்கு என்று நினைத்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்து வேலைக்காரர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்த டீயை குடித்துக் கொண்டிருந்தான். அவள் குடித்து முடித்துவிட்டு ஒரு மைல் கலர் சல்வார் கமீஸ் அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். தன் மனைவியின் அழகை வைத்த கண் வாங்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தவன் மெய் மறந்தே போனான். ஆனால் அவளோ, என்ன இவரு பாட்டிக்காட்டா முட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்காரு, எப்படித்தான் இவரால் இப்படியெல்லாம் சகஜமா இருக்க முடியுதோ என்று கூறியவள் நேராக வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அமர்ந்து தன் ஈரமான கூந்தலை டிரையர் போட்டு காய வைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யா அவளின் பின்னழகை அமர்ந்து ரசித்துக் கொண்டே டீ பருகியவன் அவளிடம் டீ எடுத்து குடி என்று கூறியதும் ம் என்று மட்டும் சொல்லிவிட்டு வந்து அவளுக்கான டீயை ஊத்தி கொண்டு சென்று மெத்தையில் அமர்ந்து குடித்தாள். ஆனால் மனதுக்குள் ஒரு யோசனை இருந்து கொண்டே இருந்தது. நம்மளால சகஜமா கண்டிப்பா இருக்க முடியாது, அதனால இந்த வீட்டை விட்டு போறதுதான் நல்லது என்று யோசித்துக் கொண்டே டீ குடித்துக் கொண்டிருந்தவளை பார்த்தவன், என்ன யோசனை, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லு என்றதும் டீ கப்பை கீழே வைத்துவிட்டு எழுந்து அவன் அருகே வந்து தைரியமாக, எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல, உங்க கூட எல்லாம் என்னால வாழவே முடியாது, எனக்கு டைவர்ஸ் வேணும் என்று கேட்டாள். உடனே அவன் கோபம் தலைக்கு ஏறியது. அவன் சோஃபாவில் இருந்து எழுந்து வந்து அவள் கழுத்தை பிடித்து, நேத்து தான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னைக்கு டைவர்ஸ் வேணுமா உனக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இந்த மாதிரி பேசி பேசியதான் எல்லா பிரச்சனையும் நீ உருவாக்கிட்டு இருக்க என்று அவன் கூறியதும் அவனை பிடித்து தள்ளிவிட்டாள். அதில் இன்னும் கோபத்தின் உச்சிக்கு சென்றவன், என்னையா தள்ளிவிடுற என்று அவளை கழுத்தை பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு போய் செவுத்தில் சாய்த்து வைத்து விட்டு, எதுக்கடி டைவர்ஸ் வேணும்னு கேக்குற? ஏன் என்ன பிடிக்கலையா உனக்கு? எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன் என்று கேட்டவனிடம், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல, உங்களை எல்லாம் எந்த பொண்ணுக்குமே பிடிக்காது, அப்படி இருக்கும் போது எனக்கு மட்டும் எப்படி பிடிக்கும்? ஒரு பொண்ணுக்கு விருப்பமே இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டிட்டு இத ஆம்பளைக்கு அழகுன்னு சொல்றதெல்லாம் ஆம்பளைத்தனமா என்று கேட்டதும், என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், நேத்துல இருந்து என்னை பார்த்து ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்டுக்கிட்டே இருக்க. நான் உன்னை எதுவும் பண்ணாம வச்சிருக்கேன்ற திமிரு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கியா என்று நினைத்தவன் நேராக அவள் தாடையை நிமிர்த்து பிடித்து உதட்டை கவ்வி முத்தம் கொடுக்க ஆரம்பித்தான். அதில் திமிரியவள் அவனை தள்ளிவிட எவ்வளவோ போராடினாள். அவன் பலம் கொண்டு அவளை அழுத்தி பிடித்திருந்ததால் அவளால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆனால் அவனோ அவள் பிடிக்கவில்லை என்று சொன்னதும் ஆம்பளையா என்று கேட்டதும் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வர முத்தத்தின் வேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தான். அவளால் ஒரு கட்டத்திற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் அவனுடைய உதட்டை பிடித்து கடித்து விட்டாள். வலி தாங்காமல் நகர்ந்தவனை பிடித்து தள்ளியவள், ச்சே, நீங்கெல்லாம் என்ன மனுஷன், ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவளை தொடுறதே தப்பு, ஆனா நீங்க முத்தம் கொடுக்குறீங்க என்று உதட்டை வேகமாக தனது ஷாலை எடுத்து துடைத்து கொண்டாள். நேராக பாத்ரூமிற்கு சென்று முகத்தையும் வாயும் மீண்டும் ஒரு முறை கழுவி விட்டு வெளியே வந்தவள் அவனை சுட்டு எரிப்பது போல ஒரு பார்வையை பார்த்துவிட்டு ரூமை விட்டு வெளியே சென்றாள். அப்பொழுதுதான் அவனுக்கு உரைத்தது, என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க, நேத்து தான் உன் வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு வந்திருக்க, அதுவும் அவளோட விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணி, அப்படி இருக்கும்போது இன்னைக்கே முத்தம் கொடுப்பியா, அதுவும் லிப்ல, என்னடா பண்ணி தொலைச்சிருக்க, உன்னை பத்தி அவ என்ன நினைச்சிருப்பா, கொஞ்சமும் யோசிக்காம ஏதாவது லூசுத்தனமா செஞ்சுக்கிட்டே இரு என்று அவனை கண்ணாடியில் பார்த்து திட்டிக் கொண்டான். அறையை விட்டு வெளியே வந்தவள் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்த பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் தனக்கு முத்தம் கொடுத்ததை மிகவும் அருவருப்பாக நினைத்தாள். திடீரென்று பின்னால் ஏதோ சத்தம் கேட்கவும் திரும்பி பார்க்க அவன் வேகமாக கீழே இறங்கி சென்று கொண்டிருந்தான். அப்பாடா, கிளம்பிட்டான் சைக்கோ என்று கூறிவிட்டு மீண்டும் அந்த அறைக்குள் நுழைந்தவள் முகத்தை கண்ணாடியில் பார்த்து நெற்றியில் ஒரு பொட்டு வைத்து கொண்டு குங்குமம் எடுத்து உச்சி வகுட்டில் வைத்தவள் தலைமுடியை விரித்துவிட்டு அப்படியே ரெண்டு சைடு முடியெடுத்து சின்ன கிளிப்பு போட்டுக்கொண்டு கீழே இறங்கி வந்தாள். அப்பொழுது கீழே அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த சூர்யா தன் மனைவி இறங்கி வருவது தெரிந்ததும் நிமிர்ந்து பார்த்தவன் அவளின் அழகும் அவள் போட்டிருந்த சிம்பிளான அந்த மயில்கல நிற சல்வார் கமீசும் அவளை மேலும் அழகாக காட்டியது. அவளுடைய ஸ்ட்ரக்சரையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அவன் தன்னை பார்ப்பதை அறிந்து கொண்டவள் அவனை பார்க்காதது போல முகத்தை திருப்பிக் கொண்டு கீழே இறங்கி வந்து அமைதியாக நின்றிருந்தாள். உடனே பிரபாவதி கமலியை பார்த்து, எழுந்திருச்சிட்டியம்மா, டீ குடிச்சியா என்று கேட்டதும், நான் குடிச்சிட்டேன் அத்தை என்று சொன்னாள். சரி வாம்மா, எல்லாரோடையும் சேர்ந்து டிஃபன் சாப்பிடலாம் என்று அழைத்து கொண்டு வந்து டைனிங் டேபிளில் அமர வைத்தார். கைலாஷும் சூர்யாவும் வந்து அமரவும் அனைவருக்கும் டிஃபன் பரிமாறிய பிரபாவதி கமலி, கூச்சப்படாம சாப்பிடு, இது நம்ம வீடு சரியா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே காவியா வேகமாக வந்தாள் அவளது அறையிலிருந்து. ஹாய் அண்ணி, நான் நேத்தே நைட்டு வந்துட்டேன் ஊர்ல இருந்து. உங்களை பார்க்கலாம்னு நினைச்சா அம்மா தான் சொன்னாங்க இத்தனை மணிக்கு மேல உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு. அதான் காலையில நீங்க எழுந்து வரட்டும்னு இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் தான் காவியா, உங்க புருஷனோட செல்ல தங்கச்சி என்று அவள் சொல்லவும் அவளை பார்த்து ஹாய் காவியா என்றாள். உடனே வேகமாக சென்று அவளின் அருகே அமர்ந்து கொண்டாள். அண்ணி, சான்ஸே இல்லை, நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? ஆனா எங்க அண்ணனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? அவன் ஒரு சிடுமூஞ்சாச்சே என்று சொல்லவும் கமலி மனசுக்குள் கரெக்டா சொன்ன காவியா, நீ உன்னோட அண்ணனை எவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்க என்று நினைத்தவள் வெளியில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்க உடனே சூர்யா, என்ன காவியா, காலையிலேயே உனக்கு உதவேணுமா என்றதும், ஹலோ பாஸ், இனிமே இந்த உருட்டுறது மிரட்டுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் அன்னிக்கிட்ட போட்டு கொடுத்துருவேன் ஜாக்கிரதை என்றும் மிரட்டினாள். அப்பொழுது கமலி, ஐயோ இவ வேற சிச்சுவேஷன் தெரியாம என்கிட்ட போய் சொல்லுவன்னு சொல்றா, என்கிட்ட சொன்னா மட்டும் இவனை நான் கேள்வியா கேட்க போறேன் என்று தன்னை தானே நொந்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். என்ன நீ, நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே என்று அவள் கேட்டதும், இல்ல காவியா, நீங்க எல்லாம் புதுசா இருக்கீங்களா, திடீர்னு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, அதான் நான் அமைதியா இருக்கேன் என்றதும், ஓ அப்படி வரீங்களா, சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பழகலாம் என்று கூறியவள் என் பேரு காவியா என்று அவளை அறிமுகம் செய்து கொண்டாள். உடனே பதிலுக்கு அவளும் கமலி என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள். அண்ணி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? காவேரி காலேஜ்ல BCA final year படிச்சுட்டு இருக்கேன் என்றதும், வாவ் அண்ணி, நானும் உங்க காலேஜ்ல தான் படிக்கிறேன், BSc second year என்று அவள் சொன்னதும், ஓ அப்படியா, சூப்பர் என்று கூறியவள் வேறு எதுவுமே பேசவில்லை. அப்பொழுது காவியா, அண்ணி அப்படின்னா இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே காலேஜ் போகலாம் என்று கூறியதும் பிரபாவதிக்கும் கைலாஷுக்கும் தோன்றியது. ஆமா இல்ல, அவளுக்கும் காலேஜ் இருக்குமே என்று யோசித்த உடனே கைலாஷ், கமலி உனக்கு ஸ்டடிஸ் இன்னும் 1 மந்த் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எக்ஸாம்ஸ் எப்போமா? நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது மாமா என்றாள். உடனே அவர், சரிம்மா நீ இப்போ என்ன முடிவு பண்ணிருக்க, காலேஜ் போக போறியா இல்ல வீட்லயே இருக்க போறியா என்று அவர் கேட்டதும், இல்ல மாமா இன்னும் 1 மந்த் தானே இருக்கு, நான் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சது வீணா போயிடும் என்றதும், வெரி குட், எங்க நீ வேண்டாம் நான் வீட்லயே இருக்கேன்னு சொல்லிடுவியோன்னு நான் நினைச்சேன், Good decision, keep it up. பொண்ணுங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, அந்த படிப்பு தான் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால நீ படிக்கிறதுக்கு இந்த வீட்டுல எந்த தடையும் இருக்காது. இதுக்கு மேற்கொண்டோ நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமா படிக்கலாம் என்று கூறிய கைலாஷை பார்த்து thanks மாமா என்ற கமலி, எங்க நீங்க எல்லாரும் என்ன காலேஜ் போக வேணாம்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டே இருந்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை பத்தி இன்னைக்கு பேசணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நம்ம காவியாவே இந்த பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப thanks Kavya என்றதும், அண்ணி it's okay, நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காலேஜ் போக போறோம். அங்க போய் நீங்க தான் என்னோட அண்ணின்னு நான் பெருமையா சொல்லிப்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் தெரியுமா என்று அவள் சந்தோஷமாக கூறிக்கொண்டிருந்தாள். ஆனால் சூர்யாவோ இங்கு நடப்பதற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அதை பார்த்த கைலாஷ், சூர்யா, கமலி காலேஜ் போறத பத்தி உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டதும், இல்லப்பா, இன்னும் 1 மந்த் தானே இருக்கு, கம்ப்ளீட் பண்ணட்டும், இதுல என்ன இருக்கு என்று கூறியவன் எழுந்து கை கழுவி விட்டு, சரிம்மா, எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன், வரேன்பா, பாய் வாலு என்று கூறிவிட்டு ஒரு நிமிடம் தயங்கி நின்றவன், வரேன் கமலி என்று கூறினான். திடீரென அவன் அப்படி கூறியதும் என்ன ரியாக்ஷன் செய்வது என தெரியாமல் ம் என்று மட்டும் தலையாட்டினாள். அவன் சென்ற பிறகு, என்ன இவரு என்னையும் மதிச்சு சொல்லிட்டு போறாரு, இவரை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே, கடவுளே தலையே சுத்துது என்று குழம்பிக் கொண்டிருந்தவளை பார்த்த கைலாசம், பிரபாவதி, கமலி, நாளைக்கு காலேஜ் போறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கமா, காலையில காவியா கூடவே சேர்ந்து நீயும் காலேஜ் போயிடு சரியா என்றதும், சரி மாமா என்று கூறியவள் சாப்பிட்டு முடித்ததும் நேராக எழுந்து தங்கள் அறைக்கு சென்றாள். நாளைக்கு கல்லூரிக்கு செல்ல வேண்டியிருப்பதால் தேவையான நோட்ஸ் எடுத்து கொண்டிருந்தாள். அனைத்தையும் ரெடி செய்து வைத்துவிட்டு, அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இருந்தாள். இருந்தாலும் இடையிடையே காலையில் அவன் கொடுத்த முத்தம் ஞாபகத்துக்கு வந்து அவளை இம்சை செய்து கொண்டிருந்தது. ஏன் காலையில இப்படி நடந்துகிட்டாரு? நானும் அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ணிட்டேனே, ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாரா? அதுக்கப்புறம் சாப்பிடும்போது கூட என்னை நிமிந்து பார்க்கவே இல்லையே, அப்படின்னா என் மேல ரொம்ப கோவமா இருக்காருன்னு தானே அர்த்தம். ஆனாலும் அவர் பண்ணதை மட்டும் என்ன சரியா? முன்ன பின்ன யாருன்னே தெரியாது, தாலி கட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர்கிட்ட எல்லா உரிமையும் எடுத்துக்கலாமா? அது எப்படி என்னால முடியும்? அப்போ நான் செஞ்சது சரிதான் என்று அவளையே அவள் சமாதானம் சொல்லிக் கொண்டாள். பிறகு அந்த அறை முழுவதையும் இன்றுதான் சென்று சுற்றி பார்த்தாள். அந்த அறையை ஒட்டியுள்ள பால்கனிக்கு வெளியே பூக்கள் பூத்து குலுங்கின அவர்களது தோட்டத்தில் பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனதுக்கு இதமாகவும் இருந்தது. இவ்ளோ வசதியா இருக்காரு, இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஏன் கழுத்துல எதுக்கு தாலியை கட்டினாரு? இவருக்கு இருக்கிற வசதிக்கு எவ்வளவோ கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணுங்க அழகா கியூல நிப்பாங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு என்ன நினைச்சு இப்படி பண்ணாரு? ஒருவேளை கோவத்துலதான் இத பண்ணாரு அப்படின்னா அப்போ இனி என்னோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஐயோ கடவுளே, அதை நினைச்சாலே எனக்கு எப்பவும் போல தலை சுத்துற மாதிரி சுத்த ஆரம்பிச்சிடுது. நீ தான் இதுக்கு ஒரு வழி காட்டணும் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள்.
காலையிலிருந்து அந்த அறைக்குள்ளேயே இருந்ததனால் அவளுக்கு மிகவும் போர் அடித்தது. சரி, கீழே போய் என்ன நிலவரம்னு பாப்போம் என்று கூறிக்கொண்டே கீழே படியிறங்கி வந்தாள். கிச்சனில் சமைக்கும் பெண் அவரது வேலையை செய்து கொண்டிருந்தார். அருகிலேயே பிரபாவதி நின்று கொண்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார். அதை பார்த்தவள் நேராக கிச்சனுக்கு சென்று மெதுவாக அவரிடம், அத்தை, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா என்று கேட்டாள். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் கமலி, எந்த வேலையும் இல்லை நம்ம வீட்டுல, எல்லாத்துக்குமே வேலை செய்ய ஆள் இருக்காங்க. நீ சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா படி, என் சூர்யா கூட சந்தோஷமா இரு, எனக்கு அதுதான் வேணும். எப்பவுமே பிசினஸ் பிசினஸ்னு சுத்திட்டு எந்தவித சந்தோஷத்தையும் அவன் அனுபவிச்சதே இல்லை. இனிமேலாவது உன் கூட சேர்ந்து எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சு நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன் என்று அவளின் தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்து பேசினார் பிரபாவதி. எனக்கு மேல ரொம்ப போர் அடிக்குது அத்தை என்றதும், இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படி இருக்கும், நாளையில இருந்து காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டீன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உனக்கு காலேஜ்லயே டைம் போயிடும், அதுக்கப்புறம் உனக்கு ரொம்ப எல்லாம் போர் அடிக்காது சரியா என்றதும், அப்படியே இருந்தாலும் இன்னும் ஒரு மாசத்துல என்னோட படிப்பு முடியுது அத்தை, அதுக்கப்புறம் எனி டைம் நான் வீட்டுல தானே இருக்க போறேன். ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான், ஆனா இந்த ஒரு மாசத்தை உன் வாழ்க்கையில நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இரு. உனக்கு போர் அடிச்சதுன்னா நம்ம கார்டனை போய் சுத்தி பார்த்துட்டு வா, அங்க நிறைய பூக்கள் இருக்குது, கலர் கலரா அழகா இருக்கும், பாக்குறதுக்கே மனசுக்கு அவ்வளவு இதமா இருக்கும், நேரம் போறதே தெரியாது. நீ போ, நான் பின்னாடியே வரேன் என்று கூறியவுடன் சரிங்கத்த என்று உற்சாகமாக தலையை ஆட்டிவிட்டு கார்டனுக்கு செல்ல கிளம்பினாள். அப்போது அங்கே காவியா வந்து, ஹனி எங்க போறீங்க என்றதும், கார்டனுக்கு போறேன் காவியா, நீங்களும் வரீங்களா? ஐயோ அண்ணி, ஏன் நீங்க என்ன நீங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? இனிமே அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க, ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. காவியா நீ வா போனே சொல்லுங்க சரியா என்றதும், சரி காவியா, இப்போ நீ வரியா என்று கேட்டாள். கண்டிப்பா நீ உங்க கூட சேர்ந்து வர்றதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு, வாங்க போலாம் என்று அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றாள் உற்சாகமாக. பின்பு சிறிது நேரம் இருவரும் அங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அந்த பூக்களை பார்த்த உற்சாகத்தில் கமலிக்கும் மனம் லேசானது போல இருந்தது. அப்போது திடீரென்று ஒரு கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் கமலி எட்டி பார்க்க, ஹனி அது வேற யாரும் இல்ல, அண்ணாதான் வந்திருக்கார் என்று கூறினாள். உடனே காரில் இருந்து இறங்கிய சூர்யா இவர்கள் இருவரும் கார்டனில் இருப்பதைக் கண்டு நேராக அங்கு வந்தான். என்ன காவியா, உங்க அன்னிக்கு கார்டனை சுத்தி காட்டிட்டு இருக்கியா என்று கேட்டதும், அண்ணா நீ பாட்டு உள்ள போக வேண்டியது தானே, இப்போ எதுக்கு இங்க வந்த? அண்ணிய பார்த்த உடனே நேரா இங்க வந்துட்டியாக்கும் என்று அவனை கலாய்த்ததும், அவள் மண்டையில் நங்கென்று ஒரு கொட்டு வைத்தவன், வர வர உனக்கு வாய் நீளமாயிட்டே போகுது, அது அப்பா அம்மா கொடுக்கிற செல்லந்தான் என்று கூறவும் கமலிக்கு திடீரென்று கண்கள் எல்லாம் கலங்கி நீர் திரண்டு கன்னத்தில் வழிந்தோட ஆரம்பித்தது. அதை பார்த்த காவியாவும் சூர்யாவும் பயந்து விட்டனர். உடனே சூர்யா காவியாவிடம், ஏன் உங்க அண்ணி அழுறா, என்னன்னு கேளு என்றதும் காவியா கமலியிடம் கேட்டாள். அண்ணி என்னாச்சு, ஏன் திடீர்னு அழுவுறீங்க, ஏதாவது பிரச்சனையா என்றதும், அப்படியெல்லாம் இல்ல காவியா, எனக்கு எங்க அண்ணனோட ஞாபகம் வந்துருச்சு. நானும் உன்ன மாதிரி தான் எங்க அண்ணனை கலாச்சிட்டே இருப்பேன், சண்டை போட்டுட்டே இருப்பேன். ஆனாலும் என் அண்ணனுக்கு நானா உயிர், என் மேல ரொம்ப பாசமா இருக்கும். இவ்வளவு சீக்கிரம் நாங்க ரெண்டு பேரும் என் வாழ்க்கையில பிரிஞ்சு போவோம்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்லை என்று கண் கலங்கி பேசியவளை பார்க்கவே மிகவும் சங்கடமாக இருந்தது சூர்யாவிற்கு. இதற்கெல்லாம் காரணம் தான் தான் என்று நினைக்கும் போது அவன் மேலே அவனுக்கு கோபம் வந்தது. அதற்குள் பிரபாவதி வந்து, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா, சரி சரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம் வாங்க என்றதும் உடனே காவியா சூர்யாவை பார்த்து, ஆமாண்ணா நீ மதிய லஞ்சுக்கு வீட்டுக்கெல்லாம் வரமாட்டியே, என்ன இன்னைக்கு அதிசயமா வந்திருக்க, அண்ணிய பார்க்காம உன்னால இருக்க முடியலையா என்று கேட்டதும், ஆமா அப்படித்தான் வச்சுக்கோயேன் என்று கூறினான். உடனே கமலி அவனை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்க்கவும் அவளை பார்த்து கண்ணடித்தான். அதில் அதிர்ந்தவள், ஐயோ இனி இவரை நிமிர்ந்து பார்க்கவே கூடாது போல இருக்கே என்று அவர்களோடு சென்று டைனிங் டேபிளில் சாப்பிட ஆரம்பித்தாள். சாப்பிட அமர்ந்ததிலிருந்தே கமலியை உரசிக்கொண்டே அமர்ந்திருந்தான் சூர்யா. அப்பொழுது இதை தவிர்ப்பதற்காக கமலி எழுந்து, அத்த நீங்க உட்காருங்க, உங்க எல்லாருக்கும் நானே பரிமாறுறேன் என்று கூறினாள். அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ இப்பதான் புதுசா வந்திருக்க, அதுவும் இல்லாம புதுசா கல்யாணமானவங்க புருஷன் கூட சேர்ந்து சாப்பிடு. நீ உன்னோட காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் நீ செய்யலாம், அது வரைக்கும் உன் மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோ சரியா என்று தனது தாய் கூறியதும் தான் அவன் மண்டைக்கே உரைத்தது. அவள் படித்து கொண்டிருக்கிறாள், அவளுக்கு எக்ஸாம் வேற வரப்போகுது, அவளை இனிமேல நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது என்று யோசித்தவன், சரி இன்னும் ஒரு மாசம் தானே காலேஜ் இருக்கு, எக்ஸாம் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம் என்று முடிவு செய்தவன் அதற்கு பிறகு அமைதியாக சாப்பிட்டு விட்டு தன் அறைக்கு எழுந்து சென்று விட்டான். கமலிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன இவ்வளவு நேரம் நம்மளை இடிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தாரு, இப்போ கம்முன்னு சாப்பிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. ஐயோ இவரை புரிஞ்சுக்கவே முடியலையே.